இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இன்று வரை நாடாளுமன்ற மக்களவையில் துணை சபாநாயகர் நியமிக்கப்படவே இல்லை. ஆளும் கட்சியினர் நிகழ்வுகள் மட்டுமே தொலைக்காட்சிகளில் நேரலையாக ஒளிபரப்பாகும் மோசமான நிலை. ஓசூரில் கிருஷ்ணகிரி மக்களவை உறுப்பினர் கோபிநாத் குற்றச்சாட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மக்களவை உறுப்பினர் கே. கோபிநாத் அவரது இல்லத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தெலுங்கு கன்னட மொழி பேசும் மக்களுக்கு யூகாதி திருநாள் வாழ்த்துக்களையும் இஸ்லாமியர்களுக்கு ரமலான் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் மக்களவையில் துணை சபாநாயகர் நியமிக்கவே இல்லை. மிக முக்கிய பதவியான மக்களவை துணை சபாநாயகர் மோடி அரசாங்கத்தால் இன்று வரை நியமிக்கப்படவே இல்லை. நாடாளுமன்றத்தில் நடைபெறும் நடவடிக்கைகள் குறிப்பாக ஆளும் கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவை விவாதங்களில் பங்கேற்பது போன்ற முக்கிய நிகழ்வுகள் கடந்த காலங்களில் தொலைக்காட்சி வாயிலாக நேரலையாக ஒளிபரப்பாகி பொதுமக்களுக்கு நாடாளுமன்றத்தில் என்ன நடைபெறுகிறது என்பது குறித்து அறிய முடிந்தது. ஆனால் தற்பொழுது ஆளும் கட்சியினர் பங்கேற்கும் நிகழ்வுகள் மட்டுமே தொலைக்காட்சிகளில் நேரலையாக ஒளிபரப்பாகும் மோசமான நிலைமையாக உள்ளது. இதனால் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது மட்டும் சில நிமிடங்கள் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. இதனால் மக்களுக்கு அவையில் என்ன நடக்கிறது என்பது குறித்து தெரியக்கூடாது என்பது அவர்களின் நோக்கம் ஆகும். ஜனநாயக நாட்டில் பிரதான எதிர்க்கட்சிக்கு ஆளும் கட்சிகளின் குறைகளை எடுத்துச் சொல்வதை தடுப்பதற்காகவே நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்பு அளிப்பதே இல்லை. அவ்வாறு பேச வாய்ப்பு அளித்த போதிலும் மைக்குகளை அணைத்து விடுகின்றனர். மக்களின் அத்தியாவசிய பிரச்சனைகள் குறித்து ஆளும் கட்சி அமைச்சர்கள் பேசுவதற்கு கூட வாய்ப்பு மறுக்கப்படுவது என்பது அனைத்தையும் காட்டிலும் மோசமான நிலைமையாக உள்ளது. தெலுங்கு கன்னடம் மொழி பேசும் மக்களுக்கு உகாதி திருநாள் மற்றும் இஸ்லாமிய மக்களுக்கு ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். பேட்டி கோபிநாத் MP கிருஷ்ணகிரி.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து from two thousand nineteen to till date இன்னி வரை லோக்சபாவில் டெப்டி ஸ்பீக்கரே இல்லை. டெப்டி ஸ்பீக்கர்ன்றது கம்பல்சரியாக நியமனம் செய்ய வேண்டும். ஆனால் மோடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து இன்று வரை செய்யவில்லை. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பாராளுமன்றம் எப்படி நடக்கிறதுன்னா, முதல்ல பாராளுமன்றம் நடக்கும்போது சன்சத் லைவ்ல டிவி கொடுத்துருந்தாங்க. டிவி யார் வேணால் பார்க்கலாம். உண்மையில் அங்கே பாராளுமன்றம் எப்படி நடக்குது, யார் யார் பேசுகிறாங்க, டிபேட் யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, ஆளுங்கட்சியிலும் சரி எதிர்கட்சியிலும் சரி நடந்துட்டு இருந்தது. இந்த நிலைமை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னா, ஆளுங்கட்சி பேசும்போது மட்டும் அது ஒளிப்பதிவு செய்யுது. எதிர்கட்சியில் இல்லை, பண்ணுறதில்ல. நாம் அவையில் எல்லாம் எதிர்கட்சியில் இருக்கிற கிட்டத்தட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மெஜாரிட்டி பாராளுமன்ற சத்தம் போட்டால் ஒரு செகண்ட் இரண்டு செகண்ட் பேசி அது க்ளோஸ் பண்ணுறோம். Because எப்படின்னா மக்களுக்கு என்ன நடக்குது தெரியக்கூடாது, அது அவங்க கான்செப்ட். ஒரு ஜனநாயகத்தில் எதிர்கட்சிக்கு பிரதான கட்சி பிரதான மேஜர் பார்ட் அவங்களோட இருக்கு. ஆளுங்கட்சிகளோட ஆளுங்கட்சியோட குற்றச்சாட்டுகளை எடுத்து சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறது எதிர்கட்சி. அந்த எதிர்கட்சி தலைவர்கள் எந்த கட்சிக்கும் பேசுறதுக்கு வாய்ப்பே கொடுக்கறது இல்லை. அதையும் மீறி நம்ம ஏதாச்சும் பேசினா உடனடியாக அந்த மைக்ரோஃபோன் கட் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு மோசமான நிலைமைன்னா மெஜாரிட்டியோட சப்ஜெக்ட் உள்ள அமைச்சர்கள் கூட பேச விடுறதில்ல. தெலுங்கோட வருஷப்பிறப்பு ஏன் சார்பிலும் நான் சார்ந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியும் தலைவரும் சார்பிலும் India India கூட்டணியின் தலைவர்கள் சார்பிலும் தெலுங்கு மக்களுக்கும் கன்னட மக்களுக்கும் பரமாந்த உகாதி நல்வாழ்த்துக்கள் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கோம்.
Telugu, Kannada.
வாழ்த்துக்கள். நம்ம மைனாரிட்டி சமுதாய முஸ்லீம் சகோதரர்களுக்கு ரம்ஜான் கிட்டத்தட்ட முப்பது நாட்களாக விரதம் இருந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்து அந்த ரம்ஜான் நோம்புன்றது அவங்க நடத்துகிறாங்க நாளான்னைக்கு. ஸோ நான் இதே மாதிரி என் சார்பிலையும் நான் சார்ந்திய இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பிலும் இந்தியா கூட்டமைப்பின் தலைவர்கள் சார்பிலும் இந்தியா கூட்டணி மாவட்ட தலைவர்கள் சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றிங்க, வணக்கம், ஜெய்ஹிந்த். ஏதாவது கேட்குற மாதிரி கேட்குறோம், சொல்லுங்கள் sir.
Question, sir. Uh, you said uh, deputy speaker post is vacant since several years, sir.
ஆமாம்,
But how the proceedings was going on?
இப்போ வேறு வழியில் எப்படின்னா ஜனநாயக ரீதியில் கம்பல்சரி லோக்சபாவுக்கு ஒரு ஸ்பீக்கரும் டெப்டி ஸ்பீக்கர் இருக்கணும். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் அசம்பிளியில் இருக்குது. மோடிஜி கவர்மெண்ட்.